என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நாளைக்கு வியாழக்கிழமை சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மாலை 6 மணிக்கு நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலையும் ரெண்டு இடத்துலையும் சிறப்பான பிரார்த்தனை முடிஞ்சிடும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி அங்கேயும் சரி சிறப்பாக நம்ம பூஜை பண்ண போகிறோம். எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதத்தில் எப்படி தீபம் ஏற்றணும்னு சொல்லி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அதை பார்க்காதவங்களுக்கு கீழே நான் லிங்க்கு தரேன், போய் பார்க்கலாம். சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே உங்களுக்கு வரும். அந்த நம்பரில் போய் உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு சில படங்களை அனுப்பி வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே நான் சொல்லுவேன்ல, இந்த தப்பை யாரும் செய்யக்கூடாது. தயவு செஞ்சு இந்த தப்பை நீங்கள் யாரும் செய்யாதீங்க. ஆனால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்ம பார்க்கும்போது, ஆனால் உண்மையிலே அது பெரிய தப்பு இல்லை. இருந்தாலும் அந்த தவறை நம்ம செய்ய வேண்டாம். ஏன்னா பாபா பாபா தான், நாம நாம தானே. எனவே தான் சொல்வேன், பாபாவை பாபா பாபாவாக இருக்கட்டும், நாம நாம இருக்கலாம். நம்ம சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். துவாரகமாய் பாபாவை எங்கள் பிக்சரில் தெரியும். இந்த பாபாவை பற்றி உங்களுக்கு தெரியாத ரகசியம். அவர் தலையில் வந்து 3 வில்வ இலை இருக்கும். ஏன் அந்த வில்வ இலை இருக்குன்னா, பாபா வந்து சிவனாக அந்த நேரத்தில் காட்சி கொடுப்பார். அதனால தான் அவருக்கு வில்வ இலையில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி அந்த பிக்சர் இருக்கும். அதை பற்றி நான் போட்டிருந்தேன். அந்த சகோதரி அந்த வீடியோ பார்த்துட்டு அதிலேருந்து சில எடிட்டிங்லாம் பண்ணி எனக்கு ஒரு பிக்சர் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை நீங்கள் அடுத்தது பாருங்களேன். ரெண்டு பிக்சரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அனுப்பிச்சிட்டு சாயனா இந்த படம் நீங்கள் பார்த்தீங்களா? நாங்கள் எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி, உண்மையிலே பெரிய அதிர்ச்சி தான். உடனே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு எனக்கு சொன்னாங்க, சாயனா நீங்கள் பார்க்கறதுக்கு அப்படியே பாபா மாதிரியே இருக்கிறீங்க, நான் சும்மா இதில் வச்சு பார்த்தேன், அச்சு அசல் அப்படியே பொருந்தது. நாங்கள் எனக்கு உண்மையிலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. கடவுள் அவர் வேற சாய்ராம், அவர் பெரிய கடல், நாம் அதில் ஒரு துளி நீர், ஒரு துளி கூட சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னும் நான் அவரை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும். அவரும் நம்ம ஒன்றா இருப்போமா? ஆனால் அவர் சொல்லுவார், அவர் ஒரு வசனம் சொல்லியிருப்பார். அந்த வசனத்தை நான் நிறைய படிக்க மாட்டேன், நீங்கள் ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த வசனம் இப்போ சொல்கிறது கூட நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் பாபா அந்த வசனத்தை சொன்னார். அது என்ன வசனன்றது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இருக்கிறதுலே ரொம்பவும் நம்ம ரொம்ப அருவருக்கத்தக்க வசனமாக மாறி நம்ம நினைக்க தோணும். ஆனாலும் பாபா அந்த வசனத்தை சொன்னார் பக்தர்களுக்காக. அதை என் வாயால் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்க வேண்டாம். ஏன்னா அப்பேற்பட்டவர் அவர். தன்னை கடவுளாகவும் சொல்ல மாட்டார். நான் உனக்கு வேலை செய்ய வந்த பணியாள் தான் சொல்வார். அவர் அவரோட குணம், நம்ம நம்மளோட குணத்தை காட்டணும்ல, அதுதான் உண்மை. சொன்ன சாய் இப்படி பண்ணக்கூடாது, தப்பு. பாபா மாதிரி எல்லாருமே இருப்போம். ஏன்னா நான் எல்லா உருவத்துலேயும் பாபாவை பார்ப்பேன். இவரும் பாபா, இவரும் பாபா, இவரும் பாபான்னு எல்லாமே பாபா தான் நமக்கு. நீங்கள் இப்படிலாம் நம்ம படம் எடுக்கக்கூடாது. அது ரொம்ப அது எனக்கு பிடிக்காது சார். அந்த விஷயம் அப்படி எடுக்காதீங்க. அதேமாதிரி நீங்களும் அது மாதிரி யாருக்கும் பண்ணாதீங்க சார், ஆமாம் தப்பு அப்படின்னு. நான் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை. அப்புறமா சில சந்தேகங்களையும் கேட்டாங்க எனக்கு. அதுக்கப்புறமா தான் சில சந்தேகங்களையும் கேட்டாங்க. சில பிக்சர்கள் காமிச்சு, சாயனா இதெல்லாம் பாபாவான்னு. சமீபத்தில் நீங்கள் இந்த படத்தெல்லாம் பார்ப்பீங்க, பாபாவாக காமிச்சு. இப்போ சமீபத்தில் நிறைய படம் இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு ஒரு படமாக இப்படி படம்லாம் வருது. இது பாபா படமானாங்க. சத்தியமாக இது பாபாவோட படம் இல்லை சார். இப்போ நீங்கள் எப்படி கம்ப்யூட்டரில் பண்ணீங்களோ அந்த மாதிரி தான் கம்ப்யூட்டரில் பண்ண படம். ஆக்சுவலாக பாபா வந்து எப்படி இருப்பார்னா, இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முகம்லாம் நல்லா குண்டு குண்டாக நல்லா ஆள் வாட்ட சட்டமாக இருக்கிற மாதிரி இருப்பார். பாபா அப்படி இருப்பார்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிச்சை எடுத்து சாப்பிட்ற மனிதன் எப்படி இருப்பார் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட துவாரகமாயில் இருக்கிற நீங்கள் பாபாவோட அந்த ஸ்டாச்சு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புலாம் தெரியும் சார். இந்த நெஞ்சு எலும்பு தெரியும். உண்மையிலே அப்படி தான் தெரியும். இந்த நெஞ்சு எலும்பு தெரியும். ட்ரெஸ்ஸு போட்டு இந்த ரெண்டு எலும்பு க்ளீனாக தெரியும். இந்த கண்ணை இருக்குல்ல அப்படியே ஒட்டி போயிருக்கும். உண்மையிலே பாபா அப்படி தான் இருப்பார், கண்ணை ஒட்டி போயிருக்கும். அந்த தாடி இருக்கிறதுனால அந்த கண்ணை ஒட்டி போகிறது தெரியாது நமக்கு. பாபாவோட ஒரிஜினல் படம்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் படம் பார்த்தீங்கன்னா அதில் க்ளீனாக தெரியும். இந்த ரெண்டு கண்ணை ஒட்டி போயிருக்கும், இந்த எலும்பு ரெண்டு தெரியும். உண்மையிலே ஒல்லியாக தான் இருப்பார். ஆனால் ஆள் ஹைட்டாக இருப்பார் பாபா. ஆள் ஹைட்டு. ஏன்னா பாக்ஸிங் கலந்துப்பார். நீங்கள் அந்த சச்சரித்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாக்ஸிங்கில் தோற்றுருவார்ல, பாக்ஸிங் கற்றுக்கூடிய ஆள் ஆள் ஹைட்டாக இருப்பார். ஆனால் ஒல்லியாக இருப்பார், கண்ணெல்லாம் ஒட்டி போயிருக்கும். சாப்பாடு சரியாக இருக்காது. ஒரு மனிதனுக்கு சாப்பாடு முக்கியம் இல்லை, பிச்சை எடுத்தவரில்ல. எனவே நீங்கள் பாபாவை கும்பிடணும்னா நான் சைடில் காமிக்கிற இந்த படங்கள் ஏற்கனவே காமிச்சல, இப்போ வர சமீபத்தில் பாபாவை பற்றி நிறைய வீடியோவில் போடும் போதெல்லாம் இந்த படத்தை தான் யூஸ் பண்ணாங்க. நான் நிறைய அந்த படத்தை யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் என்னுடைய வீடியோலாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஒரிஜினல் பாபாவை காட்டும் போது இருக்கிற அந்த வைப்ரேஷன் இந்த பாபாவுக்கு நமக்கு வராது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மை. ஒரிஜினலாக பாபாவை பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் நமக்கு வரும். வீட்டில் கூட நீங்கள் இங்கே பிக்சரோ இல்லை நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸோ எதாவது வைக்கணும்னா தயவு செஞ்சு இந்த பாபா படத்தை வைக்கிறத விட இந்த மாதிரி படங்களை வைங்க, பாபாவோட ஒரிஜினல் படத்தை வைங்க. அது ஒரு வைப்பு கிடைக்கும் நமக்கு. அது இப்போ ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டும் வித்தியாசம் இருக்கும்ல, ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ரஜினிகாந்த் உண்மையாக நேராக வரதா ரஜினி மாதிரி வேஷம் போடுறவங்களுக்கும் நீங்கள் யாருக்கிட்ட போய் ஃபோட்டோ எடுப்பீங்க, யார்கிட்ட போய் செல்ஃபி எடுப்பீங்க? உங்கள் வீட்டுக்கு ரஜினி வராரு, ரஜினிக்கிட்ட வரவேற்பீங்களா? இல்லை ரஜினி மாதிரி நிறைய உண்மையிலே ரஜினி மாதிரியே இருப்பாங்க இந்த மேடை நாடகத்தில் நடிக்கிறவங்க, அவங்கள நீங்கள் ஆர்வமாக போய் பார்ப்பீங்களா? இதுதான் வித்தியாசம். எனவே பாபாவோட ஒரிஜினல் படத்தை நிறைய யூஸ் பண்ணுங்கள். வீட்லேயும் சரி, நம்ம ஃபோன்லேயும் சரி, ஸ்டேட்டஸ்லேயும் சரி, அந்த படத்தை நிறைய யூஸ் பண்ணுங்கள். அப்போ அதுக்கு வைப் கிடைக்கும். அது பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இப்போ நிறைய யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த படத்தை தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க ஃபுல்லாகவே. அது உண்மையிலே தப்பு தான் நான் சொல்லுவேன். அது ஒரு அனிமேஷன் மாதிரி பண்ணது. அது ஒரு ஆப்பில் ஏதோ பண்ணியிருப்பாங்க. அது அப்படி ஒரு முகத்தை நம்ம கொஞ்சம் நல்லா குண்டாகவும் அழகாகவும் காட்டணுன்றதுக்காகவும். ஆக்சுவலாக நான் என்னுடைய யூடியூப் சேனலில் அதை நீங்கள் நிறைய போய் பார்க்கலாம், இருக்காது. பாபாவோட ஸ்டாச்சு காட்டுவோம். நம்ம ஷிரடியில் இருக்கிற ஸ்டாச்சு வந்துருக்கும், இல்லை என்னுடைய துவாரகமாயில் இருக்கிற அந்த படம், இல்லை இந்த படம், அதுக்கப்புறம் பாபாவோட ஒரிஜினல் படம், இதுதான் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த பார்க்குறவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வரணும்ல, பார்க்கும்போது அந்த வைப்ரேஷன், பாபா இருக்கிறார் அந்த நம்பிக்கை வரும்ல. அதனால தான் நான் எப்பயுமே பாபாவோட அந்த ஒரிஜினல் படங்களை தான் நிறைய யூஸ் பண்ணுவேன். இல்லை பாபாவோட சிலைகள் இருக்கிற படங்களை யூஸ் பண்ணுவேன். நீங்கள் கூட அந்த படங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிக்சராக டவுன்லோட் பண்ணி, இல்லை நீங்கள் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தீங்கன்னா, இல்லை வால்பேப்பராக இருந்தீங்கன்னா அதில் அந்த வைப்ரேஷன் கிடைக்காது உங்களுக்கு. நல்ல வைப்ரேஷன் கிடைக்கணும்னா பாபாவோட ஒரிஜினல் பிக்சரில் நீங்கள் வைங்க. பாபாவோட சீரடி பாபாவோட சிலை, இல்லை இந்த மாதிரி பாபாவோட சிலைகள், அந்த மாதிரி அது வைக்கும் போதே, அது பார்க்கும்போது நமக்கு ஒரு வால்பேப்பர்லேயும் சரி ஸ்டேட்டஸ்லையும் சரி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. யாருமே இந்த மாதிரி தவறை செய்ய வேண்டாம். குழந்தைங்களுக்கு நாம் பாபா வேஷம் போட சொல்லுவோம் தாயிராம். நாம் வேறு, நாமளும் என்றைக்காவது ஒரு நாள் பாபா வேஷம் போடுவோம். பாபாவோட ஃபங்க்ஷன் அதில் பாபா வேஷம் போடுறது, இது எல்லாமே நம்ம பாபாவை மாறிடும்னா இல்லை, பாபாவை மாறுவதற்கு முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா ஒரு ஐயப்ப பக்தர் மாலை போட்டோன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்றாங்களே, தன்னை ஐயப்பனாக உணர்ந்து கடவுளுக்கு சேவை செய்ய போகிறேன்ட்டு நான்வெஜ் சாப்பிடாம சுத்தமாக இருக்கணும், பத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, அதை தன்னை கொண்டு வருவதற்கான ஒரு சின்ன முயற்சி தான் பாபா. நான் தலையில் துணி கட்டுறது, தலையில் எப்பயுமே துணி கட்டின்லாம் இருக்க முடியாது. பாபா முன்னாடி உட்காரும்போது மட்டும்தான் கட்டுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். மற்ற நேரத்துலலாம் நான் தலையில் கட்டவும் மாட்டேன். பாபா முன்னாடி உட்காரும்போது பாபா நீ என்னை காப்பாற்றணும், என் தலையில் இருக்கிற அந்த தலகணத்தை இறக்கி சந்தோஷமாக மனசை கொடுக்கணும்னு சொல்லி தான் தலையில் இந்த தலைப்பா கட்டுறது. அது ஒரு வாடிக்கை. சமீப காலமாக தான் அதை கட்டுவேன். நீங்கள் என்னோடய பழைய வீடியோலாம் இருக்காது. ஒரு சில விஷயங்கள் பாபா சொன்னோன்னே தான் அதையும் தலையில் கட்ட ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் கட்டினதே இல்லை. நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். என்னுடைய பழைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் துணி இருக்காது.
நான் கட்ட ஆரம்பித்த ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்குமே. என்னுடைய புது வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நேரம் வரும்போது சொல்லுவேன். சில தேவ ரகசியங்கள், சில ரகசியங்களை நான் சொல்லக்கூடாதில்லை, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக அந்த மாதிரி தவறை செய்ய வேண்டாம். அந்த பிக்சரை வந்து முகம் மாற்றுறது இது தவறு செய்ய வேண்டாம். நீங்கள் அப்படி தவறை செஞ்சு எனக்கு ஃபோட்டோ அனுப்ப வேண்டாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு நீங்களே பண்ணிக்க வேண்டாம். பாபா எப்பவுமே பாபாவாக இருக்கட்டும், நாம் அவருடைய சேவகனாக இருக்கலாம். சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் சிறப்பான பூஜை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. ஓம் சாய்ராம்.